தமிழ்நாடுஅரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய தேர்வில் சமய சமத்துவ சமூக நல்லிணக்கத்தை ஒற்றுமையை வலியுறுத்திய ஐயா வழியை போதித்த ஐயா வைகுண்டரின் பெயரை தவறாக மொழிபெயர்த்திருப்பது மன்னிக்க முடியாத தவறு. காரணமானவர்களை அரசு கடுமையாக தண்டிக்க வேண்டும். இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நிறுவன தலைவர் திரு ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்களின் கண்டன அறிக்கை. ஐயாவழி என்ற புதிய கோட்பாட்டை உருவாக்கி இன்றைக்கு பல கோடி மக்கள் பின்பற்றி வரும் ஒரு சிறந்த மார்க்கத்தை தந்திருக்கிற சாமித்தோப்பு ஐயா வைகுண்டரை இழிவுபடுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இளநிலை உதவி வரைவாளர் பணிக்கான அதிகாரிகளை தேர்வு செய்ய 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடத்திய போட்டித் தேர்வுகளில் ஐயா வைகுண்ட சுவாமிகள் குறித்த கீழ்க்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க என்ற கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அதற்கான முதல் விருப்ப வாய்ப்பாக முடிசூடும் பெருமாள் மற்றும் முத்துக்குடி என்று அழைக்கப்பட்டார் என குறிப்பிட்டிருந்தது. அதற்கான ஆங்கில மொழிபெயர்ப்பில் முடிசூடும் பெருமாள் என்பதை விஷ்ணு வித் அ கிரவுன் என்று மொழிபெயர்ப்பதற்கு பதிலாக the god of hair cutting என்று தவறாக மொழிபெயர்த்துள்ளனர். இது ஐயா வழியை பின்பற்றுபவர்களின் உணர்வுகளையும் காயப்படுத்தியுள்ளது. அவரை முடிவெட்டும் கடவுள் என குறிப்பிடப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் காட்டிய அலட்சியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. படித்த அறிவார்ந்த பெருமக்களை கொண்டு வினாத்தாள்கள் ஏற்படுத்தப்படுகிறதா அல்லது எந்தவித அறிவும் இல்லாத வகையில் தெரிகிற நான்காம் தரத்தினரை வைத்து வினாத்தாள்கள் உருவாக்கப்படுகிறதா என்கிற சந்தேகம் எழுகிறது. ஐயா வைகுண்டர் ஒரு ஆன்மீக ஞானி மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. ஐயா வழி கொள்கையை உருவாக்கி சமத்துவ சமூக நல்லிணக்கத்தை போதித்தவர். மேலும் கலியுகத்தை அழித்து தர்ம யுகத்தை மலரச் செய்வதற்காக இறைவன் எடுத்த அவதாரம் என கோடிக்கணக்கான ஐயாவழிகள் நம்புகின்றனர். அப்படிப்பட்ட ஐயா வைகுண்டரை அவமதித்தது மிகவும் கண்டனத்திற்குரியது. அதோடு மட்டுமல்லாமல் தேர்வில் மற்றொரு கேள்வியில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் சரியான கூற்றுகளை கண்டறியவும் என்ற கேள்விக்கு 2024ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்து விருதை பெற்றது என்பதை "It begged the United Nation award", பிச்சை எடுத்தார்கள் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அரசு பணி தேர்வுகளுக்காக கடுமையாக உழைக்கும் இளைஞர்களை அவமானப்படுத்தும் போக்கை தமிழ்நாடு அரசு தவிர்க்க வேண்டும். இதை போன்ற தவறுகள் தமிழ்நாடு முதல்வரின் செயல்பாடுகளை கேலிக்கூத்தாக்கியிருக்கிறது. இந்த தவறு வெகு அலட்சியத்துடன் வேண்டுமென்றே செய்த தவறாகத்தான் இந்திய நாடார்கள் பேரமைப்பு பார்க்கிறது. தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக இதற்கு காரணமான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய நாடார்கள் பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. இல்லையேல் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் என்பதனையும் எங்களது இந்திய நாடார்கள் பேரமைப்பு தெரிவித்துக் கொள்கிறது.